எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் நாலு மாத காலமாக வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு அஷ்டமத்து சனி, நீங்கள் கம்முன்னு இருங்க, எது செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி உங்களை முடக்கிட்டாங்க. அப்போ சொல்கிறவங்க எல்லாமே கடகராசிக்கு அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனின்னு சொல்லி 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 என்ன பண்ணிட்டாங்கன்னா கரெக்டாக உங்களுடைய அந்த வளர்ச்சியை ஒரு தடையாக போட்டுட்டாங்க. இதனால மனசுக்குள்ளார ஒரு பயம், எங்கே அஷ்டமத்து சனியில் ஏதாவது செஞ்சுக்கனா நம்ம போய் மாட்டிக்குவோமோ, நஷ்டப்பட்டுருவோமோ, தேவையில்லாத சிக்கலில் போய் நாம்பளா விழுந்துருவோமோ, இது போல ஒரு பயம்ன்றது நிறைய பேருக்கு வந்தாச்சு. இது நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து தொடரோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நாம் வந்து கடன் உடனே பட்டாவது சுப விரயம் அப்படின்றத ஒன்று பண்ணிட்டோம்னா தலைக்கு வர்ற சனி தலப்பா கூட போயிடும், தலைக்கு வர பாதிப்பு தலப்பா கூட போயிடும். அப்போ நம்ம கடன் பட்டு நம்ம ஏன் செய்யணும் அப்படி நம்ம செய்ய மாட்டோம், விட்டுருவோம். ஆனால் அதே அந்த பணம் என்ன ஆகும்னா நஷ்டத்துல போய் முடிஞ்சு போயிடும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் நீங்கள் வாங்கியே ஆகணும். ஆனால் புத்திசாலியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அஞ்சு லட்சத்துக்கு கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. வீட்டில் கல்யாணம் பண்ணி யாராவது பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிடுவாங்க, வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க, இடத்த வாங்கி கிரையம் பண்ணிக்குவாங்க. செலவானாலும் நஷ்டமானாலும் கடங்காரனாலும் நமக்கு இந்த உடைய முதலீடுன்றது மிச்சம்னு. இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படி கடன் வாங்கி நம்ம ஏன் இது செய்யணும் வேண்டாம் அப்படின்னு உக்காந்துட்டோம்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் எதுல போய் முடியும்? விபத்துல போய் முடியும், திருடு போகும், தொழில் முடக்கமாகும், தொழில நஷ்டம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகி கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து அவமானத்துல போய் முடியும். சிலருக்கு இந்த உடைய கடன் வந்து விபத்துல ஹாஸ்பிட்டல் மூலியமா இந்த மாதிரி போயிடும். எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி சிந்திக்கணும், புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரி இந்த அஷ்டமத்து சனியில வந்து நம்ம என்ன வாங்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடாது. சனி பகவானுக்கு அது பிடிக்காது. என்னடா நம்ம பிடிக்கிறோம்னு நினைச்சு இவன் இந்த மாதிரி ஆடம்பரமா இவன் செய்யறான்னு சொல்லி நம்மளை முடக்கி பண்ணி விடுவார். அதனால இந்த கடகராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, மனசுல இருக்கிற அந்த பயம். இப்ப உலகத்துல ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க கடகராசியில பிறந்தவங்க. அந்த ஒரு கோடி பேரும் என்ன கெட்டு போயிட்டாங்களா?
யோசனை பண்ணுங்க. அதுல வந்து பத்து சதவீதம் பேருக்கு தான் சரியில்லை. இன்னுமே இன்னும் வாழ்றவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க, சாதிக்கிறவங்க சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுபோல கடகராசிக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க கடல்லையே தாண்டிட்டீங்க, அப்படியே பார்த்தா கூட கடலையே தாண்டிட்டீங்க. இன்னும் கரை கடக்கிறதுக்கு ஒரு ரெண்டே மாசம் வர மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுக்கு பிடிச்ச அஷ்டமத்து சனி தீருது, சந்தோஷப்படுங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு, அதாவது கடக ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் இன்னைக்கு செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. சகோதர காரகன் சொல்ற ஒரு செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அங்கும் மங்காளி, சொந்த பந்தம், நட்பு வகையில யாருடைய பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் யாருனாலையும் உங்களால அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குதா தவிர, ஆனா மற்றவங்களால உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பா சொல்ற இருக்காது. உங்க சாப்பாடு சாப்பிட்றவங்க, உங்க துணிமணி கட்டி பார்க்குறவங்க, உங்க ஐடியா கேட்கறவங்க, அவங்க தான் கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அப்ப நிறைய டைம் யோசிப்பீங்க, என்னடா நம்ம கிட்ட வேலை செஞ்சவன் நல்லா இருக்கிறான், நாம கொடுத்து உதவி பண்ண அவன் நல்லா இருக்கிறான், நம்ம ஐடியா கேட்டுட்டு போன அவன் நல்லா இருக்கிறான், நம்மளால ஏன் பண்ண முடியல? அந்த கேள்வி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மற்றவங்களால சாமி சத்தியமா சொல்றேன் எந்த உங்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பா சொல்றேன் இருக்காது. அப்படி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாசத்துல அதை விட்டுருங்க. கண்டிப்பா மற்றவங்களை நான் நம்பி இருக்கிறேங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் சப்போர்ட்டுக்கு எதிர்பார்க்கறேன் அப்படின்னா கண்டிப்பா வராது. இன்னைக்கு தரேன், இன்னைக்கு இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், இந்த அடுத்த வாரத்தில் தரேன்னு சொல்லுவாங்க. காலதாமதங்கள் பண்ணிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது வேலை வாய்ப்பு. நான் முன்னே சொன்னேன், சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆடம்பரமா எதிர்பார்க்கறது, அத்தியாவசியமா எதிர்பார்க்கறது கெடுத்து விடுவார். படிச்சிருக்கிறோமா, படிப்புக்கு தகுந்த வேலையை கட் பண்ணி விடுவார். முயற்சி எடுக்கிறீங்களா, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். காலங்களை தான் போகுதே தவிர நல்ல பலன்களை இல்லை. ரெண்டாவது கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனியில தந்தையும் ஜாதகரும் ஒரு வீட்டில் இருந்தா குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சம்தான், தேவையில்லாத சிரமங்கள் கொடுத்துருவார். அதனால ஒரு ஜனம் தள்ளி இருக்கிறது கண்டிப்பா நல்லதுதான். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா இப்ப பொதுவாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இருக்கிறாரு பார்த்தீங்களா. அவர் வந்து இப்ப எக்க எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, ஆயுள் ஸ்தானத்துல இருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்தா என்ன பண்ணுவார்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமா கொஞ்சம் இந்த உடல் உபாதைகள், ஒன்று அம்மா நல்லா இருந்தா அப்பாவுக்கு சரியில்லை, அப்பா நல்லா இருந்தா மனைவிக்கு சரியில்லை, மனைவி நல்லா இருந்தா கரெக்டாக பிள்ளைகளுக்கு சரியில்லை, இது எல்லாம் நல்லா இருந்தா உங்களுக்கு சரியில்லை. இதுல யாருக்காவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருப்பாரு, கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் பகவான் இருக்கிறாரு பாத்தீங்களா. அந்த புதன் பகவான் இப்ப எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா இந்த எட்டாம் இடத்துலயே புதன் பகவான் இருந்தா நிச்சயமா உங்களுக்கு நல்லதுதான். ஆனா இந்த மாசி மாசம் பதினஞ்சாம் தேதி என்ன பண்றாருன்னா கரெக்டான்றது கும்ப ராசியிலிருந்து அவர் மீன ராசிக்கு போய் நீச்சம் அடைகிறார்.
அப்ப நீச்சம் அடைகிறதுனால கண்டிப்பா ஒண்ணுமே இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் உடல் உபாதைகள் ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சு வேலை செய்யும். பதினஞ்சு தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீச்சம் அடைகிறதுனால இன்னும் கொஞ்சம் சிரமங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். மாசி பதினஞ்சுல இருந்து மாசி முப்பது வரைக்கும் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல், பண விஷயம், உடல் உபாதைகள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கிறது இந்த கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரு பார்த்தீங்களா, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, பாகியஸ்தானத்துக்கு அதிபதி. இப்ப கட்டன்றது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, பாகியஸ்தானத்துல இருக்கிறாரு. ஆனா சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு கட்டத்துல உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பாத்தீங்கன்னா மீன ராசியில தான். சுக்கிர பகவான் வந்து இப்ப மீன ராசியில அதாவது உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறதுனால நிச்சயமா அம்மா வழியில ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். நாலாம் இடம்னா சுகஸ்தானம், மாதிரிஸ்தானம், சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் அவர் வந்து உச்சம் அடைஞ்ச காலகட்டம். மனைவிக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், தாய்க்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் நடக்கலாம். ஏதோ ஓரளவுக்கு கண்டிப்பா சுக்கிரன் உச்சம் அடைஞ்ச காலம் ஏதோ ஓரளவுக்கு மனைவி அதாவது தாய் இவங்க ரெண்டு பேர்னாலும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டு இப்போ இருக்குது. அவங்களாலதான் ஓரளவுக்கு இப்போ பொழப்பு போயிட்டு இருக்குதுன்னு கண்டிப்பா நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அதே மாதிரி பத்தாம் ஸ்தானத்துக்கு அதிபதி புத்திர பாக்கியத்துக்கும் தொழில் பாக்கியத்துக்கும் இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறார். அப்படின்னா கண்டிப்பா இப்ப உங்களுக்கு இந்த மாசம் புத்திர பாக்கியம் ஒரு சிலருக்கு தடையா இருக்கும், ஒரு சிலருக்கு தொழில் வகையில கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அதனால ரொம்பவும் நம்ம அதாவது ரொம்ப டீப்பா போய் எதுவும் செய்ய வேண்டாம், ஓரளவுக்கு நார்மலா இந்த மாசம் போகட்டும்னு பாத்துருங்க. ஏன்னா புத்திர பாக்கியத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல விரையஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். புத்திர பாக்கியம் சிலருக்கு தடையா தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரின்றது ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால மே மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பா சொல்றேன், அதாவது கடகராசிக்காரங்களுக்கு இப்போ ஓரளவுக்காவது நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னா அதுக்கு காரணமே குரு தான். உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறாரு, பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு நல்ல ஒரு பார்வையா இருக்கிறாரு. அடுத்தது கலசரஸ்தானம், ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான் போய் எட்டாம் இடத்துலயே ஆயுள் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் வரது தெரியுது, போறது தெரியல. மொத்தத்துல வருது, போகிறது தெரியல. பழமொழி நீங்கள் நினைக்கிறீங்க, என்னடா நம்ம வீட்டில் வர்றது தெரியுது போகிறது தெரியலையே, வீடெல்லாம் வீ காசு வச்சிருந்த காலம் போய் இப்போ வீட்டில் எங்கே நாலு காசு இருக்குமோ அப்படின்ற தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாசத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புதன் பகவான் மட்டும்தான் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமத்தில் நல்லது கொடுப்பார். பதினஞ்சு தேதிக்கு மேலே கொஞ்சம் சிரமம் கொடுப்பார். மற்றபடி சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி போய் உச்சமடைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா. கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமா சொல்றேன், மனசுல இருக்கிற அந்த அஷ்டமத்து சனி தான் கஷ்டம்தான் அப்படின்ற அந்த பயமெல்லாம் விட்டுருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னொரு ஒன்றரை மாசமான இன்னும் முழுசா உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். சரிங்களா? முழு கவலையும் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.